திமுக பக்கம் சாய்ந்த பிரேமலதா எடப்பாடிக்கு விபூதி அடித்த சம்பவம் கடைசி நேரத்தில் நடந்த ட்விஸ்ட். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்போம் என சூளுரைத்த எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் சொல்லும்படியாக எந்த கட்சியும் செல்லவில்லை. மன்சூர் அலிகான் கூட அதிமுகவுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்றுவிட்டு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இல்லை என அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்லவில்லை. அப்படி ஒரு பரிதாப நிலையில் இருந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு சொல்லும்படியாக கூட்டணிக்கு சென்ற ஒரே கட்சி தேமுதிக தான். மெகா கூட்டணி என அறிவித்த எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை என்பதால் தேமுதிகவை விட்டுவிட்டால் தனி மரமாகத்தான் நிற்க வேண்டும் என தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு பல சலுகைகளை அள்ளி வீசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதில் ஒன்றுதான் அதிமுக சார்பில் இருந்து தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் ஒன்று தருகிறேன் என்று வாக்குறுதி. இந்த நிலையில் சொன்ன சொல்படி தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தர வேண்டிய காலம் நெருங்கியதும் தனக்காக ராஜ்யசபா சீட்டை கேட்க தொடங்கினார் premalathavijayakanth. ஆனால் எடப்பாடி தரப்பில் இருந்து சரியான பதில் வரவில்லை என்றதும் எங்களுக்கு அதிமுக தரப்பில் இருந்து ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என பிரேமலதா பேட்டி கொடுத்தார். ஆனால் நாங்கள் அப்படி எந்த வாக்குறுதியும் கொடுக்கவே இல்லை என எடப்பாடி தெரிவிக்க தேமுதிக அதிமுக இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியது. இதில் எடப்பாடி பழனிசாமி இமேஜ் மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஆனது. குறிப்பாக சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய நேர்மை எடப்பாடி பழனிசாமியிடம் இல்லை என்கிற கடும் விமர்சனம் பொதுமக்கள் மத்தியில் எழுந்தது. அதிமுக தேமுதிக உரசல் ஒரு பக்கம் அதிகரிக்க, மறுபக்கம் திமுக சார்பில் மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேமுதிகவை திமுக கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் கொடுக்கப்பட்ட சிக்னல் தான் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம் என கூறப்பட்டது. இப்படியான ஒரு அரசியல் சூழலில் அதிமுக தரப்பில் இருந்து ஒரு அறிக்கை வெளியானது. தேமுதிகவுக்கு இப்போது சீட் ஒதுக்கப்படவில்லை என்றாலும் 2026 மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு ஒரு சீட் ஒதுக்கப்படும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy அறிவித்திருக்கிறார். மேலும் அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடரும் என்றும் அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருந்தது. 2025 ராஜ்யசபா சீட் தருகிறோம் என தெரிவித்துவிட்டு சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத எடப்பாடி பழனிசாமி 2026 ராஜ்யசபா சீட் தருகிறோம் என தெரிவித்துள்ளதை எப்படி நம்புவது என்கிற மனநிலைக்கு பிரேமலதா சென்றதாக கூறப்படுகிறது. அதன் வெளிப்பாடுதான் அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடர்கிறது என்று அதிமுக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாலும் கூட்டணி குறித்து தேர்தல் நெருங்கும் போது தெரிவிப்போம் என பிரேமலதா பேசியுள்ளார். மேலும் திமுக தரப்பில் இருந்து கூட்டணிக்கான சிக்னல் வந்துள்ளதால் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக பக்கம் செல்வதற்கான வேலைகளில் பிரேமலதா இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் ராஜ்யசபா சீட் தருகிறேன் என நம்ப வைத்து கூட்டணிக்கு வர வைத்து பின்பு அப்படி நாங்கள் எந்த வாக்குறுதியும் கொடுக்கவில்லை என பேசிய எடப்பாடி பழனிசாமிக்கு தக்க பாடம் புகட்டும் வகையில் பிரேமலதா தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.